பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே. இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு சிறப்பு விருந்தினராக perunthalaivar மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் டாக்டர் புழல் ஏ தர்மராஜ் அவர்கள் நம்முடைய வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி. அண்ணாச்சி, இப்போ சமீபத்தில் சீமான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழையில் பனைமரம் ஏறி கல் இறக்கி எல்லாம் குடித்தாங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவருடைய போராட்டத்தை பற்றி நினைக்கிறீங்க? ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இப்போ நல்லுசாமி கூட சில இடங்கள்ல பனைமரத்தில் ஏறி கல் இறக்கும் போராட்டம் நடத்தினாரு. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே இந்த மாதிரி அவங்களே மரம் ஏறி கல் இறக்கி ஒரு போராட்டம் நடத்தினது இல்லை. அது சீமான் செஞ்சிருக்காரு. அந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாக கல்லிறக்க போராட்டம் சீமான் செய்கிறது வந்து நம்ம அதை வரவேற்கிறோம். கல்லிறக்க போராட்டம் இவ்வளோ நாளாக அவருக்கு சிந்தனை வராமல் இப்போ திடீர்னு அவருக்கு ஒரு பனை தொழிலாளர் மீது ஒரு சிந்தனை வந்திருக்கிறதே வந்து அவர்கிட்ட ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்குறோம்.
சரி
சீமானை பொறுத்த மட்டும் ஒரு மாற்றத்தை பார்க்குறோம் இப்போ நம்ம. அது ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, அந்த கடற்கரை பகுதியில் திருச்செந்தூர் பெரியதாழையில் போய் அந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு எனக்கு புரியல.
சரி
ஏன்னா பனைத்தொழிலாளர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியில், பனங்காடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியை ஏறி ஆகணும்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் அவருக்கு ஏனோ அந்த இடத்த அவர் சூஸ் பண்ணியிருக்காரு.
சரி,
அவரே நேரே ஏறி இறங்கி பண்ணதுனால இது வந்து நல்ல trending ஆச்சு.
ஆமா,
ஆமாம், இது வரைக்கும் பல போராட்டங்கள் நம்ம பண்ணிருக்கோம். இப்போ நம்ம பனைத்தொழிலாளர் போராட்டம் இப்போ நாம தான் ஃபர்ஸ்ட் முன்னாடி எடுத்தோம். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னே அப்போ யாரும் பனைத்தொழிலாளர் போராட்டத்தை எடுக்கல. நம்ம தமிழ்நாடு நாடாக பிறகு யார் இருந்து நம்ம தான் அந்த போராட்டத்தை கொங்கு பகுதி மட்டும் இல்லை, எல்லா பகுதியிலும் நம்ம பண்ணாத பனைத்தொழிலாளர் போராட்டமே கிடையாது. எல்லா வகையிலும் பெரிய பனைத்தொழிலாளர் மாநாட்டையும் நம்ம நடத்திருக்கிறோம். சேலத்தில் மிகப்பெரிய பனைத்தொழிலாளர் மாநாடு, பெரிய மரங்கள் எல்லாம் அப்படியே வண்டியில ஏற்றி அப்படியே பனை மரத்தோட நுங்கும் குலையுமா வந்த ஊர்வலம் எல்லாம் இருந்திருக்கு. பெரிய ஊர்வலம். வீரபாண்டி ஆறுமுகம் கலந்துருக்காரு, பல அமைச்சர்கள் கலந்துருக்காங்க, ஐயா மூப்பனார் கலந்துருக்காரு. அது மாதிரிப்பட்ட நிகழ்ச்சியெல்லாம் நம்ம நடத்திருக்கிறோம். அப்ப நமக்கு அந்த பத்திரிகை சப்போர்ட்ஸ் வந்து குறையும்.
இப்ப இருந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள் இல்ல,
கிடையாது. உங்களுக்கு சமூக வலைதளமும் கிடையாது, இப்ப இருக்கிற மாதிரி யூடியூப் சேனலும் கிடையாது, இப்ப டிவி டெலிகாஸ்டும் இன்னைக்கு கை கொடுத்த அளவுக்கு அன்னைக்கு கை கொடுக்கல நமக்கு.
கிடையாது.
இப்ப நான் சொல்றது கிட்டத்தட்ட 2000 வச்சுக்கிடுங்க, 25 வருஷத்துக்கு முன்னாடி, 25 இயர்ஸ் முன்னாடி நம்ம பண்ணதை மிகப்பெரிய மாசு.
முன்னாடி
ஆனா இன்னைக்கு முகநூல் இருக்கிற மாதிரி இருந்தா அன்னைக்கு 1 லட்சம் பேர் அந்த முகநூல்ல ஃபார்வர்ட் பண்ணியிருப்பாங்க.
பார்த்துருப்பாங்க,
ஆனா பண்ணல, பேசப்பட்டிருக்கோம், உலக அளவுல பேசப்பட்டிருக்கோம்.
பெரிய லெவலில் பேசப்பட்டிருக்கும்.
இப்ப இது வந்து எல்லா நாட்டுக்கும் போயிடுது.
சரி
பேஸ்புக்குங்கிறது இப்ப நேற்று துபாயில இருந்து எனக்கு கான்டாக்ட் வருது.
சரி.
அந்த பனை தொழிலாளர் பிரச்சனையை பேசும்போது அவங்க அங்கிருந்து தொடர்பு பண்றாங்க.
சரி.
அப்படி எல்லா நாட்டுக்கும் போகுது. சீமான் அந்த இதை கையில் எடுத்திருக்கிறது மூலமா பனை தொழிலாளருடைய வாழ்வு மலரும்னா அது நமக்கு மகிழ்ச்சி தான்.
சரி.
அதுல நமக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. அவர் செய்திருக்கிற அந்த பனை தொழிலாளர் போராட்டங்கிறது வந்து அவசியமானது, செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான் தமிழ்நாட்டில்.
சரி.
நல்லுசாமி போராட்டம்னா நான் பல முறை நம்மளே கலந்துருக்கிறோம். ஒவ்வொரு மாசமும் வருஷமும் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி தொடர்ந்து பல வருஷம் அவர் அந்த கல் இறக்கும் போராட்டம் பண்ணி நான் கூட அவருடைய அழைப்பை ஏற்று நம்ம தலைவரை அனுப்பி வச்சுன்னு பாருங்க, நான் பட்டங்காட்டில் வந்து நான் கலந்துக்கிட்டேன் அந்த காலத்தில்.
கல்லிறக்கும் போராட்டம் பண்ணுவார். சரி.
அப்போ எங்களெல்லாம் கைது பண்ணி ஒரு சினிமா தேட்டரில் கொண்டு அடைச்சிருந்தோம். 600 பேர் நாங்கள் கைதாயிருந்தோம்.
சரி.
ஆமாம், நம்ம வாத்தியார் பாலசாமி இருந்தார் இல்லையா, அவர் ஆமாம், அவர் ஆசிரியராக இருக்கனால அந்த மாவட்டத்தில் அவர் முன்னெடுக்க முடியாது, முன்ன நிற்க முடியாதுங்கிறதுக்காக என்னையும் அனுப்பியிருந்தாங்க.
நெல்லை ராயகிரி
சிறப்பு.
உங்க தலைமையில நடந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம், என்னைய சிறப்பு அழைப்பாளராக சிறப்பு விருந்தினராக என்னையும் அனுப்பி அதை நாங்கள் போய் ஒரு 4 நாளைக்கு முன்னே வாத்தியாரோட சேர்ந்து ஒருங்கிணைச்சு எல்லா ஊர்லேயும் போய் பட்டங்காட்டில் கல் இறக்கி நாங்கள் கல் குடித்தோம். குடிச்சு கைதாகி மண்டபத்தில் இருந்திருக்கிறோம்.
சரி. சரி.
நாங்கள்லாம் இப்போ எங்களெல்லாம் கைது பண்ணி நாங்கள் இருந்திருக்கோம். ஆனால் சீமான்லாம் கைது பண்ணல.
சரி. கைது பண்ண
அவர் பெரிய தலைவர்னு உடனே அவரை கைது பண்ணல. அது
காவல்துறை யாரும் வந்த மாதிரி தெரியலையே. அவர் யார் கல் இறக்கும் போது?
ஆமா, அதுதான் ஒண்ணும் புரியல. அது அந்த விஷயத்துல வரல. ஆனா நாங்கெல்லாம் போகும்போது எங்களை சுத்தி பல வாகனங்கள் முன்னாடியே வந்து வாகனங்கள் நின்றுடுச்சு. அது ஒரு பெரிய இவருடைய இந்த நிகழ்ச்சி வந்து பெரிய அளவுல பேசப்படுவா இருக்கு.
இல்ல, பொதுவாகவே கல்லுக்கு வந்து தமிழக அரசு தடை விதிச்சிருக்கு.
ஆமா
ஆனா சீமான் வந்து மரம் ஏற போறாரு, கல் இறக்க போறாரு, எல்லாத்துக்கும் தெரியும். அரசுக்கும் கவனம் போயிருக்கும், உளவுத்துறை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க.
ஆமா, நிச்சயமா.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி சாதாரண போராட்டம் நீங்க நடத்தும் போதே சுத்தி போலீஸ் வாகனங்கள் காவல்துறைன்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா சீமான் நடக்கும் போது ஒரு காவலாளர் இல்ல, அங்க இல்லையே.
இல்ல இது நம்முடைய நீதி பரிமாணங்களே எப்படி இருக்குன்னா, ஏழைகளுக்கு ஒரு நீதி, வலுவானவர்களுக்கு ஒரு நீதி, சக்தி வாய்ந்தவர்களுக்கு ஒரு நீதி, மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நீதிங்கிற அளவு தான் நீதியே இருந்துகிட்டு இருக்கு.
சரி இருக்கு.
இப்போ நம்மள மாதிரி சாதாரண ஆள் போராடும் போது அசால்ட்டா வந்து அப்படியே தூக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் சீமானை கண்டா பயப்படுறாங்க.
ஓ,
அப்போ சீமான் ஒரு வலுவான சக்தியா உருவாயிட்டாரு அப்படிங்கிறதையும் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. இந்த இடத்துல பெருமைப்பட வேண்டியிருக்கு.
கண்டிப்பா. சரி,
ஏன்னா அவர் ஒரு 10 விழுக்காடு வாக்குங்கிற அளவுக்கு 8 விழுக்காடை தாண்டி வந்துட்ட உடனே அந்த வாக்குங்கிறது வந்து பெரும் பேச்சு பொருளாயிடுது.
பெரிய சக்தி இல்லை அது. ஆமா,
கை வச்சா என்ன ஆகுமோங்கிற அந்த இது அரசுக்கும் பயம் இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லைன்னா எல்லா போராட்டத்தையும் ஒடுக்கிற அரசு அந்த போராட்டத்தை கண்டுக்கவே இல்லை.
சரி
ஒருவேளை அப்படியே கண்டுக்காம விட்டுருந்தா அப்படியே போயிடும்னு நினைச்சுதா என்னன்னு சொல்ல முடியாது அரசு.
சரி
ஆமா, நல்லா trending ஆகிருக்கு, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
சரி. இல்லை, அந்த போராட்டத்துக்கு அப்புறம் வந்து சமுதாயத்துல வந்து சில பிரச்சனைகள் ஓடிச்சு, நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
நீங்களும் அதுக்கு பதில் கொடுத்துருந்தீங்க சமூக வலைத்தளங்கள், நானும் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு கூட நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. நீங்க பதிவிடுற பதிவுகளுக்கு வந்து ஒரு சாலார் வந்து குறிப்பிட்டு நீங்க என்ன பதிவிட்டாலும் தாக்குறதுக்கே ஒரு டீம் இருக்கிற மாதிரி தெரியுது. அது எப்படி அது எப்படி சமாளிக்கிறீங்க?
இல்லை, அது வந்து நமக்கு நம்மளை தாக்குற டீம் வந்து அரசியல் ரீதியாக எந்த தாக்குதல் வந்தாலும் அது 1,00,000 பதிவுகளுக்கும் நான் பதில் கொடுக்குறேன்.
ஆமா.
அவர் சில பேரால அரசியல் ரீதியா என்கிட்ட வந்து அந்த பதில் கொடுக்க முடியாதவங்க வந்து தனி மனித தாக்குதலுக்கு வருவாங்க.
சரி
அந்த தனி மனித தாக்குதலுக்கு வரும்போது அந்த இடத்துல இருந்து நான் அதை அவாய்ட் பண்ணிடுவேன்.
சரி
அந்த அவாய்ட் பண்ண அதுல நான் அந்த பதிவுகளை நான் பெருசா எடுத்துக்கிறது கிடையாது.
சரி
தனி மனித தாக்குதல் அந்த கருத்துக்கு ஒரு கருத்தியல் ரீதியான பதிவு அப்படின்னு வரும்போது அந்த கருத்துக்கு நான் பதில் சொல்லுவேன்.
சரி
ரெண்டாவது, பொதுவா பனை தொழிலாளர் அல்லது நம்முடைய சமுதாயம் சார்ந்து அல்லது kamarajar அப்படின்னு வரும்பொழுது அந்த இடத்துல யாரு எப்படி ஒரு பதிவுகள் தவறா வந்தாலும், இல்லை அந்த காமராஜருக்கு சிரமப்படுத்துற மாதிரியோ, இல்லை சமூக மக்களுடைய சிரமப்படுத்துற மாதிரியோ, அல்ல பனை தொழிலாளர்களை சிரமப்படுத்துற மாதிரியோ அப்படி என் மனசுல ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா அந்த இடத்துல நான் என்னுடைய பதிவை நான் வைக்கிறது வழக்கம். எனக்கு அது பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது.
சரி சரி
அந்த பதிவுக்கு ஒரு கண்டன பதிவோ இல்லை அவங்க சரியான பதில் சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு கூடுதலாக ஒரு விளக்கம் போட்டு அப்படி ஒரு பதிவு நான் போடுறது எனக்கு பழக்கம். அந்த வகையில் சில பேர் தேவையற்ற வார்த்தைகளை பேசும் பொழுது நான் பெரியவர்களே மதிக்கணும்னு சொல்லுவேன்.
சரி.
நான் பொதுவாக இப்போ நம்ம ஐயா மபொசி அன்னைக்கு மதிச்சு தான் நாம் எல்லாம் இன்னைக்கு மாலை போட வந்தோம்.
ஆமா.
ஐயாவை மதிச்சு, ஐயாவை பல பேர் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். நான் பார்த்துருக்கேன். அதனால ஐயா கூட சந்திச்சு இப்போ நேரடியாக உட்காந்து பேசணும் கிடையாது. அப்படியே கார்ல ஐயா போவாங்க. போகும்போது மபொசி போறாருன்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் காலத்துல ஐயாவுக்கு அந்த சைரன் வைத்த கார்ல அப்படியே ஐயா பீச் ரோட்டில் அப்படி போவாங்க.
பதவி கொடு காரு.
நாங்கள் அவங்க கார்ல அவங்க மீசை மூடிட்டு போறதெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனாலும் அவங்களோட தொடர்பு பண்ணி நாங்கள் பார்த்தது பேசுனதெல்லாம் கூட கிடையாது.
சரி
இருந்தாலும் அவங்க இந்த தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் tamil உரிமைகளுக்காகவும் அந்த போராடி அந்த போராட்டம் இந்த மக்கள் அனைவருக்கும் தேவையான ஒரு போராட்டத்தை எடுத்தாருங்கிறதுனால அவங்களுடைய பிறந்த நாளுக்கு நம்ம எங்க இருந்தாலும் போய் ஒரு ஐயாவை வணங்கணும்னு நாங்க வாரோம் இல்லை.
சரி. ம். கண்டிப்பா
அப்ப அது என்னன்னா பெரியவர்களை மதிக்கணுங்கிறது. பெரிய வயதுக்கு பெரியவர்கள் அவர்கள் எவ்வளவோ அவர்களும் செய்திருப்பாங்க. இப்போ 30 வருஷத்துக்கு முன்ன நாம செய்தது யாருக்காவது தெரியுதா?
தெரியாது.
பெரிய இன்னைக்கு செய்ததை மட்டும் நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்ப நான் என்ன சொல்லுவேன்னா,
இல்ல, அது நீங்க 30 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சதை தெரியாம தானே இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல உங்களை வந்து வம்பு கிழக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
ஆமா தெரியாம தான் அவங்க அறியாம தான் செய்யறாங்க. அதை வந்து அறியாம சொல்றாங்க. அறியாம சொல்லும்போது அதை தெரிஞ்ச நான் வந்து எனக்கு நானே கூட இருந்திருக்கேன் இல்லையா, நான் ஒன்றும் அதை படிச்சுட்டு வரல.
படிச்சு
அப்ப நானே 30 வருஷமா நானே அதுல ஈடுபாடு இருந்திருக்கிறேன். யார் யார் என்னென்ன செயல்பாட்டுல இருந்தாங்கன்னு நேரடியா பார்த்துருக்கேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்கள பத்தி ஒரு தரகுறைந்த வார்த்தைகளையோ மற்றதையோ பயன்படுத்தும் போது நான் வந்து யாருக்கு தரைக்குறைவா யார் பேசினாலுமே நான் கொஞ்சம் தடுப்பேன். அது தரமற்ற வார்த்தைகளை யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறதுல பேசுவேன். அந்த வகையில தான் நான் வந்து அந்த ஒரு எதிர்ப்பை நானும் தெரிவித்தேன். மாதிரி அதுக்கு நம்ம ஒரு எதிர்ப்பு தெரிவித்தா அவங்களும் ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க.
இல்ல, அது வெளியே இருந்து பார்க்கும்போது என்னன்னா, புரள் தர்மராஜ் அவர்களை வந்து சீண்டி பார்க்கணும், அவரை வாயை கிளறணும், அவரை வந்து டென்ஷன் ஆக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல சிலவங்க வந்து பதிவிடுற மாதிரி எனக்கு தெரியுது.
அதை
அது
இல்ல, பொதுவா இப்போ ஒரு ட்ரெண்ட் என்ன இருக்குதுன்னா, சமூகத்துல ஓரளவு வளர்ந்தவங்க, ஓரளவு அரசியல்ல அனுபவம் பெற்று ஓரளவு மக்களால் தெரிந்துகிட்டவங்களை வந்து எப்படியாவது மட்டம் தட்டி ஒடுக்கி அடக்கிட்டு நாங்கள் தான் பெரியவங்க இந்த சமூகத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வரணும்னு இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு ஆசைகள் இருக்கு. அந்த ஆசைகள் தான் என்ன பண்றாங்கன்னா, எப்படி ஒடுக்குறது, அது எந்த இடத்துல முற்றுப்புள்ளி வைக்கிறது, அவர் எதுலையாவது மாட்ட மாட்டாரா, அதுல அவர் அப்படியே கண்டம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி தேடி தேடி வருவாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்படுறது கிடையாது. நம்ம மனசுல பட்ட கருத்தை நம்ம ஆணித்தரமா சொல்லிடணும்.
இல்ல, இன்னைக்கு கூட ம.பொ.சி சிவஞானத்துக்கு மாலை போட போனோம்ல, இங்க மாலை போட்டு கார்ல ஏற போறீங்க. அப்ப தேவையில்லாத ஒருத்தர் வந்து வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து வார்த்தையை உங்களோட வாயை சொல்றாரு, என்னண்ணா திடீர்னு வந்திருக்கீங்க, ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து.
ஆமா,
இந்த வார்த்தைகளை அந்த இடத்துல பதிவிட வேண்டிய, உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கும் அறிமுகமானவர், என்னன்னா அண்ணாச்சி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா பரவாயில்ல. அது உங்க வாயிலிருந்து சில வார்த்தைகளை எதிர்பார்த்து பேசுற மாதிரி அந்த இடத்துல நீங்க நேர்லயே நான் கண்கூட பார்த்தேன்.
இல்ல அதுதான் இளைஞர்களுக்கு நான் அதைத்தானே சொல்றேன். முதல்ல மேடை நாகரிகம் கத்துக்கிடுங்க, அதுக்கப்புறம் நாகரிக அரசியல் கத்துக்கிடுங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்றேன். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் அதை சொல்றேன். எப்போ நீங்க மேடை நாகரிகம் நாகரிக அரசியல் கத்துக்கலையோ, நீங்க எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் இந்த ரெண்டும் இல்லைன்னு சொன்னா எவ்வளவு உயரத்துல இருந்தும் கீழே விழுந்துருவீங்க. அதனால இந்த ரெண்டையும் நீங்க எப்பவுமே கடைபிடிங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அதை சிலர் பின்பற்றாங்க, சிலர் பின்பற்றல. அதனாலதான் அவருக்கு அப்படி ஒரு கேள்வி வர வைக்கணும். ஏன்னா அவர் வந்து இப்பதான் ஒரு 4-3 வருஷமா தான் இந்த ம.பொ.சி சிலைக்கு மாலை போடுறதுக்கு அவர் வந்துகிட்டு இருப்பாரா இருந்திருக்கும். அதனால அவருக்கு என்ன தோணுதுன்னா, உங்களை காணுமே அப்படின்னு அவரு நம்மளை தேடி இருப்பார்.
கேட்டிருக்கலாம்.
இப்ப நம்ம வந்து திருத்தணியில ஐயாவுக்கு மாலை போட போவோம்.
இங்க சிலை இருக்கிறதுக்கு முன்னாடியே
அப்ப நான் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்தேன், தமிழ்நாடு நாடகப்பேரவையில். அன்னைக்கே தலைவருடைய அறிவுறுத்தல்ல நான் அங்கிருந்து புழல்ல இருந்து நாங்க வாகனங்கள்ல திருவள்ளூர் வந்துருவோம். இங்க இருந்து மரக்காணம் அந்த சைட்ல இருந்து நம்முடைய கல்பாக்கம் மோகன் அவங்கெல்லாம் அங்க வந்துருவாங்க. நம்ம அலுவலகத்துல இருந்து உங்களை போன்ற சந்தானம் போன்றவங்களும் நம்ம அலுவலக வண்டிகள் அங்க வந்துருவாங்க. இது நம்ம தாம்பரம் மதிகணேசன் அந்த டீம் அவங்க அங்க வந்துருவாங்க.
பூந்தமல்லி ஜெயக்குமார் வருவாங்க,
ஆமா, பூந்தமல்லி ஜெயக்குமார் வந்துருவாங்க. அங்க இருந்து நம்ம காஞ்சிபுரம் வெள்ளச்சாமி நாடார் அவர் அப்படியே கிராஸ் பண்ணி அவரு திருத்தணி வந்துருவார்.
அவரு
இவங்க நாங்க எல்லாம் இந்த திருவள்ளூர் ஜங்ஷன்ல வந்து என்ன பண்ணுவோம்னு சொன்னா, அங்க ஒரு kamarajar சிலை இருக்கு ஜங்ஷன்ல திருவள்ளூர்ல. அப்படியே திருத்தணி போற ரோட்ல kamarajar சிலை இருக்கும். அதுல ஒரு மாலையை போட்டுட்டு அங்க இருந்து நாங்க கிட்டத்தட்ட அப்பயே நாங்க ஆமா எல்லாம் ஒண்ணு சேர்ந்து 10-20 வண்டியும் நாங்க போவோம்.
எல்லாம் ஒன்று சேர்ந்து
20 இப்ப மாதிரி இல்லைன்னு கிடையாது. அப்ப நாங்க ஒரு 20 வண்டி கிட்ட அப்படியே நாங்க போவோம். அங்க போனா திருவள்ளூர் அந்த நகராட்சி அலுவலகத்து வாசல்ல ஐயாவுக்கு சிலை இருக்கும், பார்த்துக்கிடுங்க. விநாயகம் சிலை, அவருக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தவர் வந்து விநாயகம், அவருடைய சிலையும் அங்கே இருக்கும். இப்போ விநாயகத்துக்கும் மாலை போடுவோம், திருத்தணியில மாப்போசிக்கும் நாங்கள் மாலை போடுவோம். இது வந்து நான் சொல்றது என்னன்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாங்கள் ஆண்டுதோறும் போயிடுவோம். வருஷம் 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 நாங்கள் போய் இந்த இயக்கம் ஆரம்பித்த காலத்துல இருந்து நாங்கள் ஐயாவுக்கு நாங்கள் மாலை போடுவோம். பத்திரிகை தான் நமக்கு எப்பவும் கை கொடுக்கலையே, நம்ம தான் சொல்றோமே இந்த அளவுக்கு அன்னைக்கு இல்லை.
ஆமா,
அதனால அவங்களுக்கு நம்மளை பத்தின விஷயங்கள் நல்லா தெரியல.
இந்த வரலாறு தெரியாதவங்க
அந்த சிலையில எல்லாம் உயரமா இருக்கும், சிலையில இந்த படிக்கட்டு அதெல்லாம் ஒன்றும் இருக்காது.
இருக்காது.
ஒரு ஸ்டூல் கூட கேட்டாங்க நோடி, ஏதாவது ஸ்டூல் போட்டு ஏறலன்னா கூட கிடைக்காது. நான் அப்போ கொஞ்சம் எங்க ஏஜா இருந்ததுனால அந்த சிலையில நான் ஏறிடுவேன். அதை பிடிச்சி இடிச்சு ஜம்ப் பண்ணி அப்படியே மேலே ஏறி நின்றுடுவேன். ஏறி நின்று ஒரு நாள் தான் சிலையை மாலை போட முடியும். சிலை அப்படியே தான் இருக்கும். அது மாதிரிலாம் அங்கே பார்த்தா, அதனால இப்போ உள்ளவங்களுக்கு வந்து என்னைய பார்த்தா ஏதோ மாப்போசிக்கு சென்னையில் வச்ச பிறகுதான் இங்க இன்னைக்கு எல்லாரும் இங்க ஓடி இருக்கவங்க எல்லாரும் சென்னையில சிலை வச்ச பிறகுதான் மாப்போசிக்கே வராங்க. இன்னும் சில பேருக்கு இப்பதான் மபொசி தெரியுதான்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஓ,
அதனால எங்களுடைய வரலாறு வந்து பழமையான வரலாறு, இந்திய இளைஞர்களுக்கு அது தெரியல, அவ்வளவுதான்.
சரி சரி.
அதனால
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்துக்குள்ள இரண்டு பிரிவினருக்கு ஒரு மோதல் நடந்துட்டு இருக்கு, கருத்தியல் மோதல் தான். ஆனா தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய இதை தாக்கி பேசிட்டு இருக்காங்க இல்லையா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அது வந்து அதான் நான் முதல்லயே உங்களுக்கு சொன்னது, அந்த அநாகரிக அரசியல்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கும் அரசியலுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. இந்த அநாகரிக அரசியலுங்கிறது வந்து எப்படி வேணாலும் யார் வேணாலும் பேசலாங்கிற மாதிரி கொஞ்ச நாட்களாகவே அரசியல் நகர்ந்துகிட்டு இருக்கு. கடந்த காலங்களில் இந்த மாதிரிப்பட்ட ரொம்ப மோசமான அநாகரிகமான வார்த்தைகளை பார்க்க முடியாது. சூசகமா ஏதாவது ஒரு வார்த்தையை விடுவாங்க அந்த மேடை பேச்சாளர்கள், அப்படியே விடுவாங்களே தவிர பெரும்பா தலைவர்கள் இப்படி பேசுறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காந்தியவே வந்து மிக தரக்குறைவா பதிவு போடுறாங்க. காந்தியை தந்தை பெரியாரை வந்து அதை விட மட்டமா பதிவு போடுறாங்க. அப்ப இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த உயர்ந்த இடத்துல இருக்க தலைவர்களை எல்லாம் எவ்வளவோ மோசமான தரம் குறைந்த பதிவுகள் போட முடியுமோ அதெல்லாம் இன்னைக்கு பதிவு போடுறாங்க. அதுலயே ஊறி பழகிட்டாங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா யாரை வேணாலும் யாரும் தரைக்குறைவா பேசலாம், அந்த அந்த விஷயத்துக்குள்ள வந்துடுறாங்க. எவ்வளவு வேணாலும் பேசலாம் தரக்குறைவா அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வடிவமைச்சதே காந்தியில இருந்துதான்.
சரி
காந்தியை தரைக்குறைவா பேசுறோம், பெரியார தரைக்குறைவா பேசுறோம், அப்ப இவனை தரைக்குறைவா பேசிட்டா என்ன வந்துட போகுது?
அப்படின்ட்டு.
இந்த தரைக்குறைவான வார்த்தைகள் வந்துடுது. இப்ப நம்ம கூட உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், தலைவர் உத்தரவு போட்டாங்க காலைல 9 மணிக்கு sathiyaraj வீடா முற்றுகையிடணும்.
ஆமா
sathiyaraj வந்து காமராஜரை பார்த்து நான் காமராஜ் பொம்பளைய பார்க்காத வர்றாருன்னு சும்மா அசால்ட்டா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டார்.
உடனே அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக, பொம்பளையே பார்க்காதவரான்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக sathiyaraj வீட முற்றுகையிட்டோம்.
ஒரே நாள் தான்.
ஒரே நாள்னா ஒரு மணி நேரம் தான் அது. காலையிலே தலைவர் போன் அடிக்கிறாங்க, உடனே முற்றுகை போராட்டம், நான் இல்லை நீங்க கிளம்புங்கிறாங்க. தலைவர் இல்லை, ஆமா என் தலைமையில தான் கிளம்புங்கிறாங்க.
உங்க தலைமையில தானே போனோம்.
அப்ப நம்ம கரத்தை சரவணன் வந்து நமக்கு மத்திய சென்னை மாவட்ட தலைவராக இருக்காரு.
தலைவர்
நாங்க உடனே டக்கு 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 டக்குன்னு வண்டி எடுக்கிறோம். நல்லா பார்த்துருப்பீங்க, 100 வண்டி கம்மி இருக்காது.
பூந்தமல்லி ஜெயக்குமார்லாம் வந்தாங்க.
எல்லாம் ஒவ்வொரு அமைப்புல இருந்தும் அவங்கவுங்க அப்படி அப்படியே வண்டி எடுத்து அதை ஜாயின் பண்றாங்க. மத்தியானம் ஒரு 12 2 மணி 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அந்த டைமுக்கு இங்க இருந்து 9 மணில இருந்து 3 மணி நேரத்துல நாங்க கிளம்பி போயாச்சு.
இருக்கும்,
போ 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 வண்டி வந்து அப்படியே ஜாயின் பண்ணிட்டு வந்துருச்சு.
ஜாயிண்ட் ஆகுது.
நுங்கம்பாக்கம் போறோம், நாங்க அவர் வீட்டை முற்றுகையிடுறோம், முன்ன இருந்ததெல்லாம் போறோம். எங்களை வந்து சந்திச்சார்ல sathiyaraj வந்து சந்திக்கிறார் என்ன.
ஆமா,
ஏன்னா அந்த போட்டோஸ் எல்லாம் கூட நான் நேற்று கூட வெளியிட்டேன். ஒரு முற்றுகை போராட்டம்னா என்ன, ஏன் பயப்படணும்?
கண்டிப்பா.
sathiyaraj வீடு முற்றுகை பண்றோம், sathiyaraj வந்தாரு, பதில் சொன்னார். இல்லண்ணே, ஆமா லிங்கி கட்டு இல்லண்ணே, நான் pachaitamilan kamarajar அப்படி ஒரு வார்த்தை நான் சொல்லுவேனா, நான் தலைவரை சொல்லுவேனான்னு இது சித்தரிச்சு போட்டுட்டாங்க, நான் அப்படி சொல்ல இல்லைன்னு சொல்லிட்டாரு.
வீட்டுல இருந்து லுங்கி கட்டிட்டு வந்தாரு.
சொல்ல இல்லைன்னு சொன்ன பிறகு இல்ல இல்ல நீ அப்படிதான் சொன்னேன்னு நம்ம பேச முடியுமா? ஒரு மனுஷன் ஓரோ ஐயா நான் சொல்ல இல்லை ஐயா அப்படின்னு சொல்றாரு. அதோட வந்துட்டோம், அவ்வளவுதான். அதாவது அப்ப பாத்தீங்கன்னா நக்கீரன் பத்திரிகைகள்ல என் படத்தை போட்டு நாங்க என்ன ரவுடி பசங்களான்னு நக்கீரன் பத்திரிகைகள்லாம் செய்தி இருக்கு. அப்புறம் நம்ம ராஜ் டிவி ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
மற்ற news எல்லாம் கூட கொடுக்கல, ஆனா ராஜ் டிவிக்காரங்க அந்த செய்தியை போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நம்மகிட்ட ரெக்கார்ட் இருக்கு, எந்தெந்த தேதி என்னெல்லாம் நம்ம பதிவு வச்சிருக்கிறோமே.
இல்ல, இதெல்லாம் வந்து வரலாற்று பூர்வமான ஒரு போராட்டம் இல்லையா?
போராட்டம்.
இதெல்லாம் யாரும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது.
ஆமா, மறக்க முடியாது.
இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு அதெல்லாம் தெரியாது.
இது வந்து அப்போ இது கருத்தியலா பேசணும் சார்.
இப்போ இருக்கிற
இப்போ அரசியல் கருத்தா ஒரு தலைவர் சீமானை விமர்சிக்கிறாருன்னா அதுக்கு சீமான அரசியல் ரீதியா ஒரு கருத்தை பதிவு பண்ணலாம். இப்ப நான் உங்களை அரசியல் ரீதியா ஒரு கருத்தை வச்சேன்னா திமுக வந்து எனக்கு அரசியல் கருத்தா ஒரு பதிவு வைக்கலாம். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்சிக்காரன் ஒரு மேடையை போட்டு அந்த மேடையில ஒரு கருத்தியலை பதிவு பண்ணிட்டு போயிருப்பான். அப்ப அவனுடைய தலைவரை பத்தியும் 4 வார்த்தை ஏதோ சொல்லியிருப்பான். அப்ப இன்னொரு கட்சிக்காரன் என்ன பண்ணுவான்னா 15 நாள் கழிச்சு 8 நாள் கழிச்சோ அதே இடத்துல அவன் ஒரு மேடை போடுவான்.
ஆமா
புரியுது, பார்த்துருப்போம் நம்ம. மேடை போட்டு அவன் அவன் பேசுனதுக்கெல்லாம் இவன் கருத்தியல் பதில் கொடுப்பான்.
பதிவு கொடுப்பாங்க.
இதுதானே, இதுதான் அரசியல் நாகரிகம், இதுதான் அரசியல் நாகரிகம்.
அதுதான் அரசியல் நாகரிகம்.
இப்ப ஒருத்தர் அறிக்கை விடுறாருன்னா இன்னொருத்தர் அதுக்கு ஒரு பதில் அறிக்கை விடுறாருன்னா அவர் சார்ந்த இயக்கம், அவர் இருக்கக்கூடிய இடத்தின் சார்பில் அவர் ஒரு அறிக்கை விடுவார். உங்களுடைய அரசியலை நீங்க முன்னெடுக்கிறதுக்கு உங்க கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நீங்க ஒரு அரசியலை முன்னெடுப்பீங்க இல்லையா?
சரி,
பனை தொழிலாளர் நாங்க 30 வருஷத்துக்கு முன்ன எடுத்தோம். நீங்க இன்னைக்கு வந்து எடுத்துட்டு பனை தொழிலாளருடைய ஏகபோக இறைவன் நான் தாண்டி நீங்க சொன்னா அப்ப அதை பார்த்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்க மாட்டோம்ல.
கண்டிப்பா
எப்பா 30 வருஷத்துக்கு முன்னா நாங்க இருந்தாப்பா 30 வருஷம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
போராடி இருக்கோம்.
ஆக ஏக இறைவன் நீ கிடையாது, ஏக இறைவன் நீ கிடையாப்பா, இதுக்கு முன்னே நாங்கள்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லத்தானே செய்வோம் எல்லாரும்.
கண்டிப்பா.
அப்படிதான். ஓ, ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கு, அந்த கல்ல ஒரே அடியில ரெண்டு துண்டா வெடிக்குமா? ஒரு கல் அடிக்குமா?
அடிக்க அடிக்க தான் உடைய
இப்போ அடிக்கிறோம், நாங்க 30 வருஷம் அடிச்சிருக்கோம் சார், அடிச்சிருக்கிறோம்.
அடிச்சிருக்கோம்.
அந்த கல் உடையிற கண்டிஷன்ல இருக்கலாம்.
கடைசி அடிக்கிறோம், 4 அடி அடிக்கிறோம்.
நீங்க வந்து 30வது வருஷம் இன்னைக்கு ஒரு கல் அடிக்கிறீங்க, அந்த கல் உடையுது.
ஆமா, உடையுது,
நம்முடைய நோக்கம் என்ன? அந்த கல்லை உடைக்கணுங்கிறது தானே.
உடைக்கிறோம்,
இந்த கல்லை உடைக்கிறதுக்கு தான் நாம ரெண்டு பேரும் முயற்சி பண்ணோம். நாங்க 30 வருஷம் முயற்சி பண்ணி அடி அடி அடின்னு அடிச்சு அந்த கல்லை வீக் பண்ணி வச்சுக்கிறோம்.
அவ்வளவுதான்.
நீங்க இப்போ வந்து அடிச்சு அந்த கல் உடைஞ்சா எங்களுக்கு சந்தோஷம் தான், எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
கண்டிப்பா.
ஆக நான் அடிச்சுதான் அந்த கல் உடைஞ்சதுன்னு நீங்க சொல்லும் போது நான் 30 வருஷம் உடைஞ்ச அடிச்சதை சொல்லணும். என் ஜம்டி அடிச்சோம்ல, நான் 30 வருஷம் ஜம்டி அடிச்சு வச்சிருக்கேன்பா அப்படிங்கிறது சொல்லுவோம்.
ஆமா.
இதை தான் எல்லாரும் சொல்றாங்க. அதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விளக்கம் கொடுக்கறதுல தப்பு கிடையாது. தனி மனித தாக்குதல் வரக்கூடாது.
இல்ல, அவரு சீமானை பத்தி அவருங்க எர்ணாவூர் நாராயணன் அவங்க வந்து இந்த பனைத்தொழிலாளர் இது கல்லிறக்கும் போராட்டத்தை வச்சு அரசியல் பண்றாருன்னு சொன்னாங்க.
ஆமா,
ஆனா அதுக்கு பதில் சொல்லுறது சீமான் சொல்லியிருக்கணும்.
சொல்லியிருக்கணும்.
ஆனா அவர் ஏன் சொல்லல?
இல்ல, சீமான் வந்து அதை பொருட்படுத்தல, சீமான் வந்து அதை பொருட்படுத்தல. அதுக்கு முன்னாடியே இன்னொரு தானா வெளியே வந்து அவர் வந்து எல்லாம் நான் பாத்துக்கிடுவேன் மாதிரி நீங்க சும்மா இருங்க நான் பாத்துக்கிடுவேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசியிருக்கலாம்.
இல்ல
அது அவங்களுக்குள்ள என்ன நடந்தது நமக்கு என்ன தெரியும்.
அவரு தானா வெளியே வந்து சொல்றாரா, இல்ல சீமான் அவரை தூண்டி விட்டு நீ சொல்லுப்பா அப்படின்னு பின்பக்கத்துல தள்ளி விட்டுருப்பாரா?
சீமான் அந்த அளவுக்கு இல்ல, சீமான் தோண்டி விடுற அளவுக்கு அவர் பெரிய அளவு ஒன்றும் கிடையாது.
ம்
சீமான் வந்து இன்னைக்கு உலக அரசியல் பேசக்கூடியவர். சீமான் வந்து சாதாரண அவருக்கு என்ன பேச தெரியாதா?
ம்
இல்ல யாரு எத்தனையோ தலைவர்களுக்கு கவுண்டர் கொடுக்க தெரிஞ்ச சீமானுக்கு எர்ணாவூர் நாராயணனுக்கு கவுண்டர் கொடுக்க தெரியாதா?
ம் ம் கண்டிப்பா.
தெரியும். அதான் அந்த மடைமாற்று வருது. மடைமாற்று எப்படி வருதுன்னா சாதிய ரீதியா மடைமாற்று.
ம் ம்
அரசியல் ரீதியா பேசின ரெண்டு பேருடைய கருத்தை ஒரு சாதிய ரீதியான மடைமாற்றலாக்கி அது ஒரு சாதிக்குள்ள உட்பிரிவுல வந்து சாதிகளை குழப்பம் பண்ணி சாதிகளுக்குள்ள பிரிவினையை தோன்றது.
சொல்றாங்க.
சாதிகளுக்குள்ள பிரிவினை தோன்றும். நான் எப்பவுமே சொல்ல, நீ சாதியா ஒரே அமைப்புல நம்ம சாதியா இரு, அரசியல் ரீதியா நீ ஒரு இடத்துல இருக்கிற, நான் ஒரு அது உன்னுடைய கருத்து, இது என்னுடைய கருத்து.
அவ்வளவுதான்.
சமூகம் சார்ந்து நம்மளுடைய கருத்து எல்லாம் ஒரே ஒரே கருத்து. அப்ப அந்த சமுதாய தாக்குதல் வரக்கூடாது.
கண்டிப்பா
நீ பேசும்போதே முதல்ல சொல்லு நான் யாரு. நீ இப்ப நான் பேசும்போது நான் perunthalaivar மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளராக பேசுறேன்னு சொன்னா அது என்னுடைய katchi சார்ந்த பதிவுன்னு நான் எடுத்துக்கலாம். நான் வந்து தனியா புலல் தர்மராஜுங்கிற ஒரு கேட்டகரியில இருந்து சமுதாயம் சார்ந்து நான் பேசணும்னா அதுக்கும் perunthalaivar மக்கள் கட்சிக்கும் எந்த இணைப்பும் கிடையாது.
கண்டிப்பா
பேசும்போது நான் அந்த இயக்கத்துல இருக்கிறதுனாலே நான் பேசுறது எல்லாமே perunthalaivar மக்கள் கட்சியினுடைய கருத்து என்று எடுத்துக்க முடியாது.
கண்டிப்பா. சரி நாஜி, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் நாஜி, thank you.
வணக்கம்.